ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
சிவகங்கை மாவட்டம் சோமநாதபுரம் எஸ்ஐயாக பணியாற்றி வந்தவர் பிரணிதா. அங்கிருந்து சிவகங்கைக்கு பணியிட மாறுதல் செய்யப்பட்டுள்ளார். நேற்று இரவு ஸ்டேஷனில் ஆவணங்கள் எடுத்து வர போயிருக்கிறார். அப்போது விசிக மாவட்ட செயலாளர் இளைய கௌதமன் அவரது ஆட்களுடன் அங்கு வந்துள்ளார். அவர் ஏற்கனவே கோவில் நில விவகாரம் தொடர்பாக புகார் கொடுத்திருக்கிறார். அதன் நிலை என்னவென்று எஸ்ஐ பிரணிதாவிடம் கேட்டு தகராறு செய்துள்ளார். நான் வேற ஸ்டேஷனுக்கு டிரான்ஸ்பர் ஆயிட்டேன், நீங்க டிஎஸ்பி ஆபீஸுக்கு போய் விசாரிச்சுக்கோங்க என பிரணிதா கூறியும் அவரை இளைய கௌதமன் ஆட்கள் விடவில்லை. பத்து பேர் கொண்ட கும்பல் போலீஸ் ஸ்டேஷனுக்குள் அவரை சுற்றி வளைத்து தாக்கியுள்ளனர். இதனால் எஸ்ஐ பிரணிதா அங்கேயே மயங்கி விழுந்தார். சக காவலர்கள் அவரை மீட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தனர். காரைக்குடி அரசு ஹாஸ்பிட்டலில் எஸ்ஐ பிரணிதா சிகிச்சையில் உள்ளார். எஸ்ஐ பதவியிலிருந்தும் போலீஸ் ஸ்டேஷனில் தனது மகள் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என பிரணிதாவின் அம்மா கதறி அழுதார்.
பயமாவே இருக்கு. நான் இங்கேயே வேணாம்னு சொல்லிட்டு ரிலீவ் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒன்றரை மாதம் மெடிக்கல் லீவ் போட்டு தொண்டையில் ஆப்ரேஷன் பண்ணிருந்துச்சு. அதனால தான் உடனே பண்ண முடியல.
ரவுடியா இருக்காரு. என்ன இது? ஒரு எஸ்ஐக்கே எவ்வளவுனா?
ஒரு நியாயமா ரெண்டு சின்ன பிள்ளைய இருக்கு, வேற எங்கேயாவது டிரான்ஸ்ஃபர் கொடுங்கன்னா அதுவும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பாடா படுத்தி.
இன்னைக்கு அமராவதி ஸ்டேஷன்லேருந்து ரிலீவ் ஆகி நாளைக்கு சிவகங்கையில் போய் ஜாயின் பண்ணுறதுக்காக போச்சு. போகும்போது ஏற்கனவே வந்த பெட்டிஷன்தாரர் வந்து விசாரணைக்கு வரும்போது அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் டிஎஸ்பி வர சொல்லியிருக்காரு, நீங்கள் அங்கே போய் விசாரிச்சு விசாரிச்சுக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் இது இது போக போகிறதுன்றது தெரிஞ்சு ஏற்கனவே உள்ள மோட்டிவேஷனில் வந்து இந்த பிள்ளைய பழிவாங்கன்ற நோக்கத்தோட ஒரு பத்து பேர் வந்து அதில் வந்து அவர் இளைய கௌதம்னு சொல்லிட்டு அவர் கண்ணனை இன்னொருத்தர் மனோகரா இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பத்து பேர் கும்பல் வந்து பிள்ளைய வந்து அரெஸ்ட் பண்ணுற மாதிரி சுற்றி ரவுண்ட் பண்ணிக்கிட்டு, அவளை இவளை உன்னை நீ எப்படி போகிறாயின்னு பார்க்குறேன், உன்னைய கற்பகம் எஸ்ஐ வந்து எப்படி நான் உன்னை தூக்கணும்னு அவளை தூக்கி விரட்டி விட்டேன், அதே மாதிரி உன்னையும் தூக்கி விரட்டி விட்டுருவேன், அவள் சட்டை பிடிச்சி கிழிச்சிருவேன் அப்படின்னு மரியாதை இல்லாமல் உன்னோட ஸ்டாரெல்லாம் கிழிச்சு போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைய ரொம்ப மரியாதை இல்லாமல் பேசி சட்டை பிடிச்சி இழுத்து கையெல்லாம் இப்படி கீறி போட்டு பிள்ளைய ரொம்ப கொடுமைப்படுத்திருக்கானுங்க
இல்லையா
ஸ்டேஷன்லேயேம்மா.
ஸ்டேஷன்லையே. எனக்கு இந்த இந்த விவரம் தெரிஞ்சு நான் ஓடுனேன். ஹாஸ்பிட்டலில் பக்கத்தில் சாய் கிளினிக்னு இன்னொரு இதில் கொண்டு போய் வச்சுருந்தேன். அந்த பிள்ளையினால் மூச்சே விட முடியலை. திரும்ப கொஞ்சோண்டு சுடுதண்ணி கொடுத்து டாக்டர் அதுக்கு முன்னாடியே மாத்திரை கொடுத்து படுக்க வச்சுட்டாரு. அப்புறம் நான் போயிட்டு சுடுதண்ணி கொடுத்த உடனே ரெண்டு ஏங்கி ஏங்கி ரெண்டு தடவை மூச்சு விட்டுச்சு. சரி இது ஆஸ்பத்திரிக்கு போயிடலான்ட்டு நானும் என் மருமைன்னு கூட்டிகிட்டு இங்கே வந்துட்டு இங்கே வர்ற வழியில தான் தெரிஞ்சு ஏற்கனவே அந்த பிள்ளைக்கு அந்த அந்த வெறியில் கையில் காயானது தெரியல. வரும்போதே பிளட்டு லீக் ஆயிடுச்சு. நேராக ஜிஹெச்சுக்கு வந்து அட்மிட் பண்ணியிருக்கேன் நான்.